வர வர இந்தியாவுல எலிச்ச வாயங்க ரொம்ப குறைஞ்சிட்டானுவோ. ஒரு பயல ஏமாற மாட்டேங்கிறான். குடும்பம் நடத்துறதே கஷ்டமா போச்சு. நீதான் ஆட்டோக்காரரா?
ஆமா சார்.
மீட்டர் என்னாச்சு?
நூத்தி இருபத்தி எட்டு ரூபா நாற்பது காசு சார்.
நான் ஆட்டோ விலைய கேட்கல, மீட்டர் என்னாச்சுன்னு கேக்குறேன்.
மீட்டர் சார்ஜ் தான் சார் சொல்றேன், நூத்தி இருபத்தி எட்டு ரூபா நாற்பது காசு.
நூத்தி இருபத்தி எட்டு ரூபா நாற்பது காசு. ஆமா, சவாரி எப்ப ஏறினாங்க?
இப்பதான் சார், அரை மணி நேரத்துக்கு முன்னால.
என்னையா கதை விடுற? அரை மணியில எப்படியா நூத்தி இருபத்தி எட்டு ரூபா நாற்பது பைசா ஆகும்? உன் ஆட்டோவுல மினிமமே நூறு ரூபாயா?
அது இல்ல சார், அம்மா ஏன் ஆட்டோல ஏறதுக்கு முன்னால இன்னொரு ஆட்டோல ஏறி இருக்காங்க. அந்த ஆட்டோவுக்கு தொண்ணூறு ரூபாய் இருக்கு. அதை என் கையில இருந்து கொடுத்துருக்கேன் சார்.
அப்படின்னா அந்த ஆட்டோக்காரன் ஏமாத்தி இருக்கிறான். அவனுக்கு எப்படி தொண்ணூறு ரூபாய் ஆச்சு?
சார், அவ ஒண்ணும் ஏமாத்தல சார். அம்மா இந்த ஆட்டோல ஏறதுக்கு முன்னால இன்னொரு ஆட்டோல ஏறி இருக்காங்க. அந்த ஆட்டோவுக்கு நாற்பது ரூபாய் இருக்கு. அத இந்த ஆட்டோக்காரன் கொடுத்துருக்கான்.
அப்படின்னா ரெண்டாவது மூதேவிய முதல் மூதேவி ஏமாத்தி இருக்கிறான். மூணாவது மூதேவி நீ இப்ப சப்ஜாடா வசூல் பண்ண வந்திருக்கிற.